நேற்று நைட்டு வந்து செம்மையாக காற்றடிச்சிது. காற்றடிச்ச உடனே current ஆஃப் பண்ணிட்டாங்க. ஒரு 9 மணி போல் ஆஃப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் current வரவே இல்லை. நைட்டு 3 மணிக்கு தான் current வந்துச்சு. நைட்டுக்கு வந்து இவருக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன். எனக்கு வந்து சாப்பாடு இருந்துச்சு, நான் சாப்பிட்டுட்டேன். மேலே போனால் லைட்டாக தூறல் இருந்துச்சு. நான் பாப்பா வச்சுருக்கங்காட்டிக்கு அந்த ஸ்டெப்பு ஏறினோடனே ஒரு இது இருக்கும்ல, அங்கேயே வந்து உட்காந்துட்டேன் பாயை போட்டு. என்னால் உட்காரவும் முடியல. பாப்பாவை கையில் வச்சுட்டு ஒரு சேர் போட்டிருந்தேன் அந்த இடத்துல, அந்த சேர்லேயும் உட்கார முடியல. சரி எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி கீழே உட்காந்துருன்னு சொல்லி பாப்பாவை வந்து என் மடியில் போட்டுட்டு கீழே தான் உட்காந்துருந்தேன். கொசுவும் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா ஈரமாக இருக்கங்காட்டிக்கு மழை வந்துட்டு இருந்துச்சு. கொசுவும் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஃபுல்லாக அவளை போட்டு கவர் பண்ணி ஒரு 3 மணி வரைக்கும் நைட்டு இப்படியே தான் வச்சுருந்தேன் அவளை. ஆனால் அழலை, ஓரளவுக்கு அப்படியே அமைதியாக தான் இருந்தாள். என்ன பண்ணுறது, இந்த ஊரில் அப்படி பண்ணுறாங்க, current இருக்க மாட்டேங்குது, எப்போ ஆஃப் பண்ணுவாங்கன்னே தெரியலை. அந்தளவுக்கு தான் போயிட்டுருக்கு.